அமரர் முத்தமிழ் அறிஞர் செம்மொழி நாயகர் தலைவர் கலைஞர் அவர்களது நினைவு நாளை ஒட்டி அவருடைய திருவுருவப் படத்திற்கு பிறந்த நாள், I'm sorry, அமரர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். முத்தமிழ் அறிஞர் செம்மொழி நாயகர் தலைவர் கலைஞர் அவர்கள் இந்திய திருநாட்டின் மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவர், மிகச்சிறந்த அரசியல் அறிஞர், அரசியல் ஞானி, பல்வேறு துறைகளிலேயும் பாண்டித்தியம் பெற்ற, புலமை பெற்ற, பன்முக திறமை கொண்ட முதுபெரும் அறிஞர். சில பேருக்கு பேச வரும், எழுத வராது. சில பேருக்கு எழுத வரும், பேச வராது. சில பேர் கலைஞர்களுக்கு எழுத வரும், எழுதுவதிலேயும் சிலருக்கு சில துறைகள் தான் வரும். ஆனால் கலைஞருக்கோ கட்டுரை தொடங்கி, கடிதம் தொடங்கி, சிறுகதை தொடங்கி, நாவல் தொடங்கி, பெரிய கதை தொடங்கி, காப்பியம் தொடங்கி, வரலாறு தொடங்கி, சரித்திரம் தொடங்கி, பூகோளம் தொடங்கி, இப்படி தமிழில் எத்தனை கூறுகள் உண்டோ அத்தனையிலேயும் விற்பனர் அவர். கலைஞர் ஏறுகிற மேடைகளிலே 100 அறிஞர்கள் பேசினாலும் அதிலே கலைஞரின் பேச்சே மிளிர்ந்து நிற்கும், உயர்ந்து நிற்கும், தலை சிறந்து நிற்கும். கட்டுரை, கதை, கவிதை, இப்படி தமிழ்தாயின் தமிழனுடைய அனைத்து பிரிவிலேயும் தலைமையும் புலமையும் மிக்கவராக திகழ்ந்து தமிழன்னையின் மூத்த மகனாக திகழ்ந்தவர், தலைமகனாக திகழ்ந்தவர். அரசியலில் ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சியில் இல்லை என்றாலும் கலைஞருக்கென்று ஒரு இடம் தமிழ்நாட்டு அரசியலில் எப்போதும் தனியாக இருந்தது. மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவராக அவர் திகழ்ந்தார். அவரால் பேரறிஞர் அண்ணாவால் தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ச்சி அடைந்தது, உயர்வடைந்தது.
எனவே தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களிலே தனக்கென ஒரு இடத்தை பெற்று சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து துறைகளிலேயும் விற்பனராக புலமை மிக்கவராக திகழ்ந்த அருமையண்ணன் அமரர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளில் அவருடைய புகழ் என்றென்றும் வளர நீடித்து நிற்க பிரார்த்திக்கிறேன், வாழ்த்துகிறேன். அருமையண்ணன் கலைஞர் அவர்கள் புகழ் வாழ்க, பெருமைகள் நீடித்து வாழ்க. நன்றி.